நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் இது இல்லை இதை செய்தால் நோன்பு முடிந்துவிடும் என்ன மிகப்பெரிய பாவம் ரமதானுடைய மாதத்தில் தனக்கு ஹலாலான மனைவியோடு இணைவது தனக்கு ஹலாலான மனைவியோடு சேர்வது ரமதானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் அல்லாதை தடுத்திருக்கிறார் அல்ல அதை தடை செய்திருக்கிறார் இருந்தாலும் அவர் அதிலிருந்து விலகித்தான் ஆக வேண்டும் பகல் பொழுதுகளில் அப்படி அவர் செய்தால் அப்படி அவர் சேர்ந்து விட்டால் இவருக்கு இரண்டு சட்டங்கள் இருக்கிறது ஒன்று அந்த நோன்பு அவருக்கு முடிப்பட்டுவிடும் அவர் அந்த நோன்பை மீண்டும் நோக்க வேண்டும் இன்னொன்று அவருக்கு கஃபாரா இருக்கிறார் அதற்குரிய பரிகாரம் பரிகாரம் இந்த எதோடுதான் அந்த நோன்பை மீண்டும் வேண்டும் என்ற சத்த பரிகாரம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஒரு மனிதர் அல்லாஹுடைய வருகிறார் அசூல் அழிந்து விட்டேன் தூதரை என்ன செய்தாய் அழிந்து விட்டாய் என்று சொல்கிறாய் அல்லாஹுடைய கேட்டார்கள் அந்த சொன்னார் ரமதானுடைய பொழுதில் என் மனைவியோடு சேர்ந்து விட்டேன்

فهل تستطيع ان تطعم 60 مسكينا 60 ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு சக்தி இருக்கிறதா قال لا يا رسول الله இல்ல கொஞ்சம் உட்காருங்க ಅಂತாங்க அல்லாஹ்வுடைய கொஞ்சம் உட்காருங்க என்னலாம் கேட்டாங்க அடிமையை விடுதலை செய்ய சக்தி இருக்கிறதா இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைப்பதற்கு சக்தி இருக்கிறதா அறுபது ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு சக்தி இருக்கிறதா அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு பேரித்த மலத்துடைய ஒரு அளவு கொடுக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அந்த மனிதரை அழைத்து இதை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்து உன்னுடைய கஃபாராவை நீக்கிக் கொள் உன் பரிகாரத்தை நீக்கிக் கொள் அவர் சொன்னார் அல்லாஹுடைய தூதரே என்னை விட இந்த சககாவை வாங்குவதற்கு ஏழை யாராவது இருக்கிறாரா இவருக்கு என்ன சொன்னார்கள் இதை ஏழைக்கு கொடுத்து கஃபாராவை நீக்கிக்கொள் அவர் என்ன சொன்னார் அல்லாஹுடைய தூதரே என்னை விட இந்த செல்வத்திற்கு தகுதியானவர் யாராவது இருக்கிறாரா நபி இதை கேட்டவுடன் முகம்மது ரசூல்லா சிரித்தார்கள் சொல்லலாம் வேலை யோசனை தங்களுடைய கடவாய்ப்பல் தெரியும் அளவிற்கு கால அத்துமுக இதை கொண்டு உன்னுடைய குடும்பத்திற்கு உணவு அளித்து என்று அல்லாஹுடைய தூதர் அவருக்கு அனுமதி கொடுத்தார் அப்போ இந்த மூன்றும் தருத்தி போடும் ஒன்று இருந்தால் ஒன்று அது இல்லை என்றால் இன்னொன்று அது இல்லை என்றால் இன்னொன்று எதுவெல்லாம் முதலில் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக அதில் பிறநாள் வந்தால் அந்த பெருநாளுடைய நாளை மட்டும் விட்டு விட்டு அந்த மாதம் முடிந்ததற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த நாளில் இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பை நோற்றம் மூன்றாவது அறுபது ஏழைகளுக்கு இது ரமதானை நுன்பை முறிக்கக்கூடிய பாவம் ரமதானுடைய காலை பொழுதுகளில் அல்லா தடுத்து தன்னுடைய ஹலாலான மனைவியோடு இணைதல் இரண்டாவது வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்டார் வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்டார் அல்லாஹ் ரப்புல் அலமி சொல்கிறான் சாப்பிடுங்கள் குடிங்கள் எதுவரை சூரியனுடைய உதயம் வரை அதை தொடருங்கள் எதுவரை இரவு வரை அப்ப யார் வேண்டுமென்றே குடிக்கிறாரோ சாப்பிடுகிறாரோ அவர் குடித்த சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அந்த நோன்பு முடிந்துவிடும் அவருக்கு கடமை கதா அந்த நோன்பை மீண்டும் அவர் கதா செய்ய வேண்டும் ரமதான் அல்லாத மதத்தில் ஆனால் மரதையில் ஒருவர் குடிக்கிறார் மறவையில் சாப்பிடுகிறார் இவருக்கு சட்டம் என்ன இவருக்கு நோன்பும் முடியாது அல்லாஹுடைய துளசல்லாஹு வேலைக்கு சொல்ல சொன்னாங்க மன்னசிய ஓ ஹுவசா ஐ அவர் மறந்து நோன்பாளியாக இருக்கிறான் பாக்காத ஊஷரிவ குடிக்கிறான் சாப்பிடுகிறாள் ஃபலுத்தீம் முஸ் உம்ம அவர் நோன்பை முழுமையாக கட்டும் ஏன் ஃப இன்னம அ அவருக்கு அல்லாஹு தான் உணவளிக்கிறான் அல்லாஹு தான் தண்ணீர் கொடுக்கிறான் யாருக்கு நாடுகிறாரோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அருள் நோன்பிலே மரதிகளே தண்ணீரை கொடுத்தார் ஒருவர் வேணும்னே தண்ணீரை குடிச்சிட்டு அல்லா உணவு அளிக்கிறான்னு சொல்லக்கூடாது அல்லா தண்ணி விடலாம் சொல்லக்கூடாது அந்த மாதிரி யாராவது அப்படி குடித்து சாப்பிட்டு கொண்டிருந்தால் அவரை நோன்பாடு என்று ஞாபகப்படுத்த வேண்டும் அல்லா சாப்பாடு கொடுக்கலாம் அல்ல தண்ணி கொடுக்கலாம் குடிக்கணும்னு சொல்லக்கூடாது இந்த இரண்டும் யார் வேண்டுமென்று வேண்டுமென்று குடிக்கிறார் அவருக்கு நோன்பு முறிந்துவிடும் மறதிகள் செய்தால் அவருக்கு நோன்பு முடியாது அவர் அந்த நோன்பை தொடரலாம் மூன்றாவது தன்னுடைய ஆசைகளை தங்களுடைய செயல்பாடுகள் அல்லாத வேறு செயல்பாடுகள் மூலமாக கொள்ளும் இயற்கை ஆசைகளை இயற்கை வழிகள் அல்லாத வேறு வழிகளில் வெளியாக்குதல் இது எப்போது நிகழ்கிறதோ அப்போது நோன்பு புரிந்துவிடும் இவருக்கு கபா கடமை இவர் நோன்பை நோன்பை மீண்டும் நுறுக்க வேண்டும் ஏன் நோன்பு மனோ இச்சைகளை விட்டவனை பாதுகாக்கக்கூடியது ஆசாபாசங்களை விட்டு பாதுகாக்கக்கூடியது அதனால் வறுமைகளை நோன்பும் குர்ஆனும் அவனுக்கு சாட்சி செல்வதற்காக வரும் அப்போ நோன்பு என்ன சொல்லும் யாரல்லா உணவை தடுத்துக் கொண்டான் மனோ இட்சைகளை ஆஷா அசிங்கங்களை செய்வதிலின் தன்னை தடுத்துக்கொண்டான் நமதாருடைய வாதத்தில் அதனால் யாரல்லா இடைய சிபாரிசை அங்கீகரி பிரைசஃப் அன் அல்லாஹ் குர்ஆன் நோன்புடைய சிபாரிசை அல்லாஹ் அங்கீகரிப்பார் இந்த நேரங்களில் மனைவியோடு கூடுதல் அல்லாத மற்ற செயல்பாடுகளை செய்யலாம் முத்தமிடுதல் அது போன்ற சாதாரண காரியங்களை மனைவியோடு செய்வது அனுமதிக்கப்பட்டது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அழிகுவர் செல்லம் அதை செய்திருக்கிறார்கள் இந்த காலங்களில் ஒருவர் ஜுரும்பு அடைகிறார் குளிப்பு கடமையாக கூடிய நிலைமையை இரவிலை அடைகிறார் ஆனால் இவர் இரவிலை அசந்து உறங்கி சகரை அடைந்து விட்டார் சகரை அடைந்து சகரம் முடிந்து விட்டது ஆனால் இவர் குளிப்பு கடமையான நிலைமையில் தான் இருக்கிறார் இவருக்கு நோன்பு கூடுமா கூடாதா அல்லாஹுடைய துதர்சல்லாஹு அலைஹு வசலம் ஜுனூபுடைய நிலையிலேயே சகரை அடைந்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு குளித்து நோன்பை நோற்றிருக்கிறார்கள் அதனால் இந்த நிலைமையில் இருந்தால் அவருக்கு நோன்பு கூடும் இது நோன்பை முடிக்கக்கூடிய காரியம் அல்ல நான்காவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்த வேண்டுமென்றே வாந்தி எடுத்தவருக்கு நோன்பு முடிந்துவிடும் தன்னை அறியாமல் ஏற்பட்டால் நோன்பு முடியாது ஐந்தாவது ஹைத் நிபாஸ் பெண்களுடைய அந்த பருவ காலங்கள் இந்த பருவ காலங்களில் அவர்களுக்கு நோன்பு வைப்பது கடமை கிடையாது நுன்பு வைப்பது கூடாது நோன்பு வைப்பது கூடாது அவர்களுக்கு எப்போது இந்த நிலைமை வருகிறதோ அப்போது அந்த நோன்பு முறிந்துவிடும் அவர்களுக்கு இந்த நிலைமை அவர்களுடைய இப்தாரை நோட்பு இஃப்தாரை முடிப்பதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னால் வந்தாலும் அந்த நோன்பு முறிந்துவிடும் அந்த நுன்பை அவர்கள் கபா செய்ய வேண்டும் ஹைதுக்கும் நிஃபாஸிற்கும் கபா உண்டு தொழுகைக்கு கபா இல்லை ஐசா ரதி அல்லாஹ் அவரிடத்தில் கேட்கப்பட்டது ஐசா ரதி அல்லாஹ் அவர்களே தொழுகைக்கும் தொழுகைக்கு கபா இல்லையா நோன்பிற்கு மட்டும்தான் கபாவா ஆம் அப்படித்தான் அல்லா அவருடைய தூது சொல்லாக வலை வசலம் ஏவினார்கள் நோன்பிற்கு கபா உண்டு அதை மீண்டும் பொறுக்க வேண்டும் ஹை நிஃபாசுடைய காலத்தில் இருந்தால் தொழுகைக்கு கிடையாது பயணத்திலோ நோயிலோ இருந்தால் இவன் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறார்

இவருக்கு நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் சலுகை கொடுத்திருக்கிறாள் ஆனால் இவராக விருப்பப்பட்டு என்னால் முடியும் என்று எண்ணி பயணத்திலோ நோ நோயுடைய நிலையிலோ நோன்பு நோற்றால் இந்த நோன்பை ஏற்றுக்கொள்ளப்படும் இது அல்லாஹ் அபுல்லா அலவினுடைய தேர்ந்தெடுப்பில் இவர் தேர்ந்தெடுத்தது சிறந்தது அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஒரு முறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே பயணத்தில் நோன்பு நோன்புணருக்கு எனக்கு சக்தி இருக்கிறது நான் நோன்பை நோக்கலாமா அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு சொன்னார்கள் அல்லாஹ் கொடுத்த அனுமதி யார் அதை எடுத்துக் கொள்கிறாரோ அது அவருக்கு சிறந்ததாக இருக்கும் யார் விருப்பப்பட்டு நோன்பை வைக்கிறாரோ அவருக்கு எந்த சிரமமும் கிடையாது எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் கூறுகிறான் நோன்பை நோச்சால் சிறந்த அது சிறந்தது உங்களுக்கு எதிலே பயணத்திலே பயணத்திலே நோயிலே பயணம் இன்றெல்லாம் சாதாரணமான பயணங்கள் தான் நோய் எல்லாம் பெரிய நோய்களுக்கு தான் நோன்பை விடுவதற்கு இவர் அனுமதிக்கூடாது தொண்டவழிக்கு நோன்பு சரியா சொல்லி நோன்பு நோன்பு இவருக்கு நோய் எப்படி இவர் விருப்பப்பட்ட அந்த நோன்பை விடலாம் நோன்பு தான் இந்த காலங்களில் சிறந்தது ஆனால் அவருக்கு சக்தி இல்லை என்று தடுக்கிறது ஆனால் நோன்பின் மீறுள்ள பச்சால் இவர் நோன்பை நோற்றியாக வேண்டும் என்று அடம்பிடித்தால் இது ஹராம் இது ஹராம் ஏன் அவருக்கு அல்லாஹர் அம்புல் அனுமதியை கொடுத்திருக்கிறான் இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த அனுமதிக்கு மாறு செய்து தனக்கு தானே தீங்குழைத்தவர் அல்லாஹுடைய சட்டத்தை மீறியவர் அப்போ நோன்பிலோ அல்லது பயணத்திலோ நோன்பை அவர் விட்டால் ரமதான் அல்லாத மாதங்களில் அந்த நோன்பை அவர் கபா செய்ய வேண்டும் அடுத்த ஒரு சட்டம் ஒரு நூறு பால் கொடுக்கக்கூடிய குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்கள் இந்த விஷயத்தில் உலமாக்கல் மத்தியிலே அதிகமான கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது ஐந்து விதமான கருத்துக்கள் இந்த விஷயத்தில் மட்டும் அகலு சுண்ணாவுடைய உலமாக்கல் இடத்தில் இருக்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து என்னவென்றால் ஹாமில் முருந்தி இவர்களுடைய சட்டம் என்ன குழந்தையை சுமக்கக்கூடிய தாய் பால் கொடுக்கக்கூடிய குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய் இபன் உழமர் இபன் அப்பாஸ் இந்த இருவருடைய கருத்து இந்த இருவருடைய விஷயத்தில் ஹாமித் முருந்தியா பால் கொடுக்கக்கூடிய பெண் குழந்தையை சுமக்கக்கூடிய பெண் யாருடைய கருத்து இபன் அகமர் இபனு அப்பாஸ் இந்த இருவருக்கும் மாற்றமான கருத்தை சஹாபாக்களில் யாரும் கொண்டிருக்க சஹாபாக்களில் யாரும் இந்த கருத்துக்கு மாற்றமான கருத்தை கொண்டிருக்கவில்லை அது என்ன கருத்து குழந்தையை சுமக்கக்கூடிய தாய் பால் கொடுக்கக்கூடிய தாய் இருவரும் முடியாத பட்சத்தில் நோன்பை விட அனுமதி உண்டு ஆனால் இவர்கள் நோன்பை விட்டால் எப்படி செய்ய தேவையில்லையோ அது போன்றுதான் போன்று வயதாகிவிட்டது அவருக்கு கடமை கிடையாது வாழ்க்கையே நோய்தான் அவருக்கு நோன்பது கடமை கிடையாது அவருக்கு என்ன கப்பாராம் ஒவ்வொரு நோன்பிற்கும் உணவு அளிக்க வேண்டும் இயலாதவர்களை போன்றுதான் யார் குழந்தையை சுமக்க கூடிய பெண்ணும் பால் கொடுக்கக்கூடிய பெண்ணும் இருவரும் நோன்பை விட அனுமதி இருக்கிறது விட்ட நோன்பை மீண்டும் நறுக்க தேவையில்லை சட்டத்தை போன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தால் ஒரு நோன்பிற்கு ஒரு ஏழைக்கு உணவளித்தால் போதுமானது இதுதான் முருங்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட உலமாக்களுடைய கருத்து மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள் ரமதானுடைய மாதம் எமக்கு முன்னால் இருக்கிறது அல்ஹமது இல்லா முக்மின்கள் ரமதானுடைய மாதத்தை கண்ணியமான முறையில் வரவேற்பார்கள் என்ன கண்ணியமான முறை அவர்கள் பாவங்கள் இருந்து விலகுவார்கள் அல்லாஹிடத்திலே தாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவார்கள் பாவங்கள் நன்மைகளை செய்வதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் நன்மையில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை குறைத்துவிடும் பாவங்கள் ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய முக்மின்கள் பாவங்களில் இருந்து இன்றைய கணம் விலகினால்தான் ரமதானில் ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு நன்மைகளை அதிகமாக செய்ய முடியும் முக்மீன்கள் எப்படி பாவங்கள் இருந்து விலகி அல்லாஹிடத்திலே தாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி ரமதானை கண்ணியமான முறையில் வரவேற்பார்களோ அப்படி நாமும் வரவேற்போம் அல்லாஹு ரபுல் ஆலமின் ரமதானுடைய மாதத்தை அடைந்து முழுமையான நோன்புகளையும் நோற்று அதன் முழுமையான கூலிகளை அடையக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் வாழும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக